இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் இருக்குது. நீ வந்து ஒரு ஃப்ளாட் விற்கிற, பிளாட் விற்கிறீங்க. யாரை விளம்பர மாடலாக பயன்படுத்துவாங்கப்பா?
அதாவது நடிகர்,
வேற
ஒரு இன்ஃப்ளூயன்சரு.
இந்த லலிதா ஜுவல்லர்ஸ்லாம் அவரே தான்.
ஓ, ஒருத்தரும் பண்ணுவாங்க. சாமியை விளம்பர மாடலாக யூஸ் பண்ணதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுளையே சிரிக்காதீங்கம்மா, உண்மை நான் சொல்கிறது உண்மை. கடவுளையே விளம்பரதாரரா?
இது எப்படி சார்?
சிரிக்காதீங்க,
எப்படி பாசிபிள் சார்?
சொல்கிறேன். தென்னிந்தியாவில் பிரபலமான கோவில்கள், தென்னிந்தியாவில், தமிழகம் மட்டும் நினச்சிக்காதீங்க, தென்னிந்தியாவில்.
ஐயப்பன் கோயில்,
ஓகே, குட் குட். அடுத்தது
பழனி,
திருப்பதி சார்.
திருப்பதி, ரைட். அதை எடுத்துக்கோ. இப்போ திருப்பதி ஒரு பிரபலமான கோவிலா? இப்போ நான் வந்து ஒரு லே அவுட்டு போடுறேன். இப்போ இந்த லே அவுட்டில் பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, மெட்ரோ வாட்டர் இருக்குன்னு தான் எல்லாரும் விளம்பரம் பண்ணுவாங்க. திருப்பதியோட பிரான்ச்சே என் லே அவுட்டு உள்ள இருக்குதுன்னா கூடுதலாக அது விற்குமா? விற்குமா விற்காதா?
விற்கும், கண்டிப்பாக விற்கும்.
அதுவும் திருப்பதி கோயிலோட அப்படியே அந்த மாடல் இருக்குது, விற்குமா?
அந்த இடத்துக்கு வேல்யூவும் கூடும், அது கமர்ஷியலாக மாற வாய்ப்பு இருக்குது சார்.
கமிஷன் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது அப்படியே வெர்பாட்டிம் ரிப்ளிகா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்போது திருப்பதி கோவில் இருக்கக்கூடிய லே அவுட்
அது இருக்கணும்ல, அவங்க பர்மிஷன் கொடுக்கணுமா?
ஆமாம், கொடுக்கணும்ல, கொடுத்துட்டாங்க.
ம்
உங்களுக்கு நம்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த நிறுவனம் எழுதுது யாருக்கு? ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு. இந்த மாதிரிங்க நான் இவ்வளோ இடம் வச்சுருக்கிறேன் கோயம்புத்தூரில், இந்த பெரிய இடம், நீங்கள் அங்கே மட்டும் வச்சுருக்கிறீங்க, அதுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி கொடுத்தீங்கன்னா நான் அதே பேரில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன மாடல் அங்கே வச்சுருக்கீங்களோ அதே மாடலில் நான் ஃப்ரான்ச்சைஸியும் வச்சுக்கிறேன். அந்த லட்டு டேஸ்ட்லாம் மாறாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன்,
சரி, அந்த உறுதிமொழியை கொடுத்து தான் சார் ஆகணும்.
வச்சுக்கிறேன்.